வணக்கம். 8 திசைகளிலும் நம்மை காக்கக்கூடிய அஷ்ட பைரவரை பற்றி தெரிந்து கொள்வோம். அசிதாங்க பைரவர். அசிதாங்க பைரவர் அஷ்ட பைரவ மூர்த்தி வடிவங்களில் முதன்மையானவர். அன்னப்பறவையினை வாகனமாக கொண்ட இவர் கல்விக்கு மிக முக்கியமான பைரவர். மாணாக்களுக்கு கல்வி அபிவிருத்தியை செய்யக்கூடியவர். நவகிரகங்களில் குருவின் கிரக தோஷத்திற்காக அசிதாங்க பைரவரை வணங்குகிறார்கள். இவருடைய சக்தி வடிவமாக சப்த கன்னிகளில் ஒருத்தியான பிராம்கி விளங்குகிறாள். குரு பைரவர் ரிஷப வாகனமாக கொண்ட இவர் சுக்கிரனால் ஏற்படும் கிரக தோஷத்திற்காக இந்த பைரவரை வணங்குகிறார்கள். மேலும் வியாபார போட்டிகள், எதிரிகளின் தொல்லைகளில் இருந்து காக்கக்கூடியவர். இவருடைய சக்தி வடிவமாக சப்த கன்னிகளில் ஒருத்தியான மகேஸ்வரி விளங்குகிறாள். சண்ட பைரவர். இவர் மயிலை வாகனமாக கொண்டவர். செவ்வாய் கிரக தோஷத்திற்காக சண்ட பைரவரை வழிபடுகிறார்கள். அதேபோல் இவரை வேண்டினால் சந்தான பாக்கியம் அருளி வம்சத்தை விருத்தியடையச் செய்கிறார். இவருடைய சக்தி வடிவமாக கவுமாரி விளங்குகிறாள். குரோதன பைரவர் கருடனை வாகனமாக கொண்டும் சனியால் பீடிக்கப்பட்டவர்கள் இவரை வணங்கினால் நிவர்த்தி ஆகிறது. கணவன் மனைவிக்கிடையே அடிக்கடி சண்டைகள் நடக்கும். சண்டை சச்சரவுகளை நீக்கி அருள் புரிகிறார். சண்டை இல்லாமல் சேர்ந்து வாழ குரோதன பைரவரை வணங்கினால் போதும். சப்த கன்னிகளில் ஒருத்தியான வைஷ்ணவி இவருடைய சக்தி வடிவமாக விளங்குகிறாள். உன்மத்த பைரவர் புதன் கிரக தோஷத்திற்காக இந்த பைரவரை வணங்குகிறார்கள். இவர் குதிரையை வாகனமாக கொண்டவர். வியாபாரத்தில் தொய்வு நிலையினை போக்கி அருள்கிறார். இவருடைய சக்தி வடிவமாக சப்த கன்னிகளில் ஒருத்தியான வராகி விளங்குகிறாள். கபால பைரவர் இவருடைய சக்தி வடிவமாக இந்திராணி விளங்குகிறாள். யானையை வாகனமாக கொண்ட இந்த கபால பைரவர் சந்திர கிரக தோஷத்தை போக்கி அருள் செய்கிறார். அக்ஷய பாத்திரம் என்று சொல்லக்கூடிய தங்க கலசத்தை இவர் கையில் வைத்துள்ளார். இந்த தங்க கலசத்திற்கு கபால பைரவர் தான் அதிபதி. இந்த பைரவரை வழிபடுவதன் மூலம் வீட்டில் தங்க நகைகள் அபிவிருத்தி ஆகும். பீஷண பைரவர் பில்லி சூனியம் போன்ற செய்வினை கோளாறுகளை நீக்கி அருளக்கூடியவர். சிங்கத்தை வாகனமாக கொண்டவர். கேது கிரக பிரச்சனைகளை போக்கி அருளக்கூடியவர். இவருடைய சக்தி வடிவமாக சப்த கனிகளில் ஒருத்தியான சாமுண்டி விளங்குகிறாள். சம்கார பைரவர் நாயினை வாகனமாக கொண்டவர். இந்த சம்கார பைரவர் 10 கைகளை கொண்டு எதிரிகளை சம்காரம் செய்யக்கூடியவர். நவகிரகங்களில் ராகு கிரக தோஷத்திற்காக இந்த பைரவரை வணங்குகிறார்கள். இவருடைய சக்தி வடிவமாக சப்த கன்னிகளில் ஒருத்தியான சண்டிகை விளங்குகிறாள். 8 திசைகளிலும் நம்மை காக்கக்கூடிய அஷ்ட பைரவரை வணங்கி நன்மைகள் பெறுவோம். நன்றி. ஆன்மீகம் சார்ந்த தகவல்கள் தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.